बस भैया साहब, अगर भैया देखो, अच्छा मीडिया है किसका? मोदी जी का नहीं है, बड़े बड़े उद्योगपतियों का है। आप जानते हो नरेंद्र मोदी जी ने हिंदुस्तान के 100 सबसे बड़े उद्योगपतियों का कितना कर्जा माफ किया है?
மோடியினுடைய குஜராத் வந்து ஹிந்துத்வாவினுடைய கோட்டையாகவும் மோடியினுடைய கைக்குள்ளாக இருக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் தான் தற்போது ராகுல் காந்தி சென்று மோடியும் அவரது ஆதரவாளர்களையும் ஒட்டுமொத்த பாசிச பாஜக.
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தற்போது குஜராத்தில் நடந்து வருகிறது. ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ நியாய யாத்திரைக்கு லட்சக்கணக்கான மக்கள் ரோடுகளில் குவிந்த வண்ணம் அவர்களுக்கு ஆதரவளித்தும் அவர்களுக்கு உறுதுணையாகவும் இருந்து கொண்டு ரோடுகளில் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அத்தனை லட்சம் பேர் எங்கிருந்து வந்தார்கள் என்பதுதான் இத்தனை பெரிய ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. மோடியினுடைய குஜராத் வந்து ஹிந்துத்வாவினுடைய கோட்டையாகவும் மோடியினுடைய கைக்குள்ளாக இருக்கக்கூடிய மாநிலம். அந்த மாநிலத்தில் தான் தற்போது ராகுல் காந்தி சென்று மோடியும் அவரது ஆதரவாளர்களையும் ஒட்டுமொத்த பாசிச பாஜகவையும் ஆட வைத்திருக்கிறார். அரண்டு போயிருக்கிறார்கள் பாஜகவினர். சமூக ஊடகங்களில் இந்த வீடியோக்கள் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. மணிப்பூரிலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் 65 நாட்களாக 6000க்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் மூலம் மும்பையில் இறுதியாக முடிவடைகிறது. ஒட்டுமொத்தமாக 15 மாநிலங்கள் 100க்கும் அதிகமான கிராமங்களை கடந்து சென்று அங்கிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களினுடைய குறை நிறைகள், ஏறுகின்ற விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை இல்லாமல் நடுத்தருவுக்கு வந்து நிற்பது போன்ற விஷயங்களை பற்றி மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கும் அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு உறுதுணையாகவும் ஆறுதல் அளிப்பதற்கும் இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு மாநிலங்களில் செல்லுகின்ற இடமெல்லாம் பாஜகவினுடைய ஆதரவாளர்களும் தொண்டர்களும் ராகுல் காந்தியை கட்டி அரவணைத்து அவர்களுக்கு வரவேற்பு அளித்தது நம் கண்முன்னாக பார்க்க முடிந்தது. இப்போது மோடியினுடைய கோட்டையாக திகழக்கூடிய குஜராத் மாநிலத்தின் மிகப்பெரிய ஒரு அசைவை அசைத்திருக்கிறார் ராகுல் காந்தி.
इसीलिए हमने भारत जोड़ो न्याय यात्रा शुरू की है। इसीलिए हम 4000 kilometre चले। आप कहोगे भाई 4000 किलोमीटर चलने की क्या जरूरत है, हमारी बात ही नहीं रखते। कुछ भी कर लो मीडिया वाले, जो देश के मुद्दे हैं कभी रखते ही नहीं है। बस भैया साहब, अगर भैया देखो, अच्छा मीडिया है किसका? मोदी जी का नहीं है, बड़े बड़े उद्योगपतियों का है। आप जानते हो नरेंद्र मोदी जी ने हिंदुस्तान के 100 सबसे बड़े उद्योगपतियों का कितना कर्जा माफ किया है? 16 लाख करोड़। 16 लाख करोड़। अगर भैया कांग्रेस पार्टी 50 उद्योगपतियों का 16 लाख करोड़ रुपया माफ कर देती तो 24 घंटे आपको कांग्रेस पार्टी मीडिया पे दिखती। हमारी राजनीति किसान की है, मजदूर की है, गरीबों की है, एक मिनट नहीं दिखते हम लोग। नरेंद्र मोदी जी की राजनीति अरबपतियों की मदद करने की है, 24 घंटा दिखेंगे, उनका है वो टीवी। आपका।
பாரத் ஜோடோ நியாய யாத்திரை மூலமாக ஒட்டுமொத்த பாஜகவினரும் ஆடி போயிருக்கிறது. வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாக்கி கொண்டிருக்கிறன. ரோடுகளில் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து அவருடைய பாதையை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. குறிப்பாக மணிப்பூரில் இருந்து ஏன் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது என்னவென்றால், அங்கிருக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் என்று அனைவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இழைக்கப்பட்ட அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்பதற்காக ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தை மணிப்பூரில் இருந்து ஆரம்பித்திருக்கிறார்கள். பொம்மையாக இருக்கக்கூடிய பைரேன் சிங்களுடைய அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, மணிப்பூர் கலவரத்தில் பற்றி எரிந்து கொண்டிருந்த பொழுது வாயை மூடிக்கொண்டு மற்ற மாநிலங்களில் தேர்தலை ஒட்டுமொத்தமாக காட்சி அளித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல முடிந்ததற்கு மணிப்பூரில் சென்று பார்வையிடுவதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. வெளிநாட்டில் பயணம் செல்ல நேரம் இருந்த இவர்களுக்கு மணிப்பூரில் சென்று பார்வையிட நேரமில்லை. இந்த அனைத்து பிரச்சனைகளையும் முன்னடக்கிதான் இந்த பாரத் ஜோடோ யாத்திரை, நியாய யாத்திரை நடத்தப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக மக்களுடைய ஆதரவு ராகுல் காந்திக்கு இருக்கிறது. இந்தியா கூட்டணி பல மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இப்படியே செல்லுமானால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நாம் பார்க்கக்கூடும். மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.